வேண்டும் என்பதன் போல தேர்தல் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வரப்போகிறார் என்பது சிறு குரல் கூட தெரியும் யார் பிரதமர் ஆவார்கள் என்கின்ற ஒற்றை கேள்வியை

பிரதி அனுப்பி பிரதமர் மோடியிடம் நமக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ உடனடி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேர்தல் பரப்புரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நாம் யாருக்கு வாக்களிக்க போகின்றோம் என்பதை தீர்மானிப்பதற்காக அன்பு சகோதர சகோதரிகள் நாம் எல்லாம் ஒன்றாக ஐயா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் என்பது அரசியல்வாதிகளுக்கு நாம் வைக்கக்கூடிய அவங்க எப்படி வேலை செஞ்சாங்க நாட்டு மக்களுக்கு அவர்களால் என்ன பயன் இருக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராவது மிட் எக்ஸாம் இன்னைக்கு வச்சுக்கலாம் நம்ம குழந்தைங்க எல்லாம் மிட் எக்ஸாம் வெளியிட்டு இருக்கிறாங்க திமுக ஆட்சி வந்து முப்பத்தி மூன்று மாத காலம் ஆகிறது பாதி ஆட்சியை முடித்திருக்கிறார்கள் இன்னைக்கு திமுக மார்க் தாங்கிய நெகட்டிவ் மார்க் பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார்பாக நின்று கொண்டிருக்கின்றோம் வேலை செய்திருக்கின்றோம் பத்து ஆண்டுகளாக அடிப்படை பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்திருக்கின்றோம் எல்லா தரப்பு மக்களுக்கும் கூட நியாயத்தை கொடுத்திருக்கின்றோம் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து இந்த பாரத நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் பாட்டல் பாட்டு கருத்து இல்லைங்க அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பார்ந்த வேண்டுகோள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை பிரதமருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஊதியமாக நீங்கள் இந்த தேர்தலை பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பத்தாண்டு காலமாக நமக்காக பணியாற்றிய வேலை செய்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்த பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக் கொள்கிறேன் அந்த ஊதியம் என்பது உங்களுடைய வாக்கு செய்ய சாதாரண வாக்கு இல்லை ஒரு ஜனநாயகத்திலே நீங்கள் முடிவு செய்கின்றீர்கள் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது இன்னைக்கு நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ அக்கா சொன்னது போல எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் இந்த தேர்தல் மட்டும்தான் ஓட்டு போடுவதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்பதை தெரிந்துதான் ஓட்டே போடுறதில்லை ஓடியவர்கள் தான் வரப்போறார் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரப்போகுதா என்பதை முழுமையாக தெரிந்திருக்கின்றோம் என கோயம்புத்தூர் போன்ற ஒரு மாநகரம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் மிக மிக முக்கியமான மாநகரம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆட்சியாளர்களுடைய அலட்சியத்தால் தன்னுடைய பொறிவை இழந்து நிற்கிறது கோயம்புத்தூர் தன்னுடைய பொறிவை இழந்து இருக்கிறது ஆட்சியாளர்கள் மாநிலத்துல தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அலட்சியத்தில் அதை சரி செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு மோடி அவர்கள் மேலே நானூறு எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது கோயம்புத்தூர்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை ஆதரவளித்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக் கொண்டோம் அதே நேரத்தில் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டம் கூட போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட நாடு அடுத்த கட்டம் செல்வதற்கான வாக்கு என்பதை தரந்து வராது ஐயோ இந்த மாதிரி எத்தனையோ வண்டியில வரலாம் எத்தனையோ கட்சிகள் பிரச்சாரம் பண்ணலாம் ஆனா இந்த ஒரு வண்டி மட்டும்தான் ஐயா டெல்லி போட வண்டி

அதனால் இங்கு ஒன்றை எல்லா பெரியவர்கள் தாய்மார்கள் அன்பு சொந்தங்கள் சகோதர சகோதரர்களுக்கு பிஎன் புதூர்ல உங்களுடைய ஆதரவு தாமரைக்கு வேண்டும் பாரத பிரதமருக்கு வேண்டும் என்று மற்றொரு வேண்டுகோள் அதே நேரத்தில் நம்மோடு மிகப்பெரிய தலைவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய நேரம் நமக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் சொல்வது பிஎன் குதூர்ல ஒரு டாஸ்மார்க் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்வது தமிழ்நாட்டிலே சாஸ் எடுக்கணும்

எல்லா மூத்த தலைவர்கள் குறிப்பாக நம்முடைய பட்டியலினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் விவேக் அவர்கள் மருத்துவபுரி மாவட்ட தலைவர் சுரேந்திரன் அவர்கள் ஊரகத்துறையினுடைய மாவட்ட துணைத் தலைவர் நாகேந்திரன் அவர்கள் மண்டல தலைவர் அண்ணன் கார்த்திக் அவர்கள் மிகுந்த தலைவர் நம்முடைய கிளையினுடைய தலைவர் அண்ணன் ஹரிகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள் பகுதி செயலாளர் அண்ணன் சீந்தர் அவர்கள் இருக்கின்றார்கள் இருக்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் வட்டிகள் டெல்லி போல ஏறி விட்டார் அவர் வந்து வட்டிகள் வாழ்த்து வணங்கி எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள் தனசேகர் நாராயணசாமி அண்ணன் நாகராஜ் அவர்கள் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் பாபு சதீஷ்குமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணங்குகளை தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் அடுத்த பதினாறு நாட்கள் நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும் எல்லா மக்களும் சந்திக்க வேண்டும் வாக்கு சேகரிக்க வேண்டும் எல்லா வாக்கு கூட இந்தியாவை வலிமைப்படுத்தக்கூடிய வாக்கு என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது சகோதரி ஹாஸ்பிட்டல் இருந்து வந்த மாதிரி தெரியுது அது உடம்பு பார்த்துங்க சகோதரி உடம்பு பார்த்துக்கிட்டேன் உடம்பு பார்த்துக்கிட்டேன் வந்துடக்கூடிய எல்லோருக்கும் மட்டும் கிடந்த வாழ்த்துக்களை வழக்கங்களை தெரிவித்து எல்லா இளைஞர்கள் தாய்மார்கள் பெரியவர்கள் மறந்துடாதீங்க ஓடு ஐயாவுக்காக போடக்கூடிய சரித்திர ஓட்டு இருபது ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்த்து சொல்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாமரைக்கு என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும்